அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் April இருபது முதல் May இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேராசை தவிர்த்து போட்டியிட்டு வெற்றி, லாபம் அண்ட் புகழ் பெறும் காலம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். பேராசை தவிர்த்து போட்டியிட்டு வெற்றி, லாபம் அண்ட் புகழ் பெறும் காலம். முக்கியமான எல்லாம் இருக்கு. வெற்றி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், நல்ல லாபமும் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பட் பேராசை வச்சிக்க கூடாது. ஏன்னா பதினோராம் இடம் உங்களுக்கு பாதகம். ஏன்னா துலா லக்னம் துலா ராசிங்கிறது சரராசி. அந்த வீட்டின் அதிபதி உச்சமாக ஏழாம் இடத்துல இருக்கார். அப்ப பேராசையோட செயல்பட்டீங்கன்னா பெரு நஷ்டம் உங்களுக்கு அதிகம். அது சரராசி சர லக்னத்துக்கு பேராசை ஆகாது. பொதுவா எல்லாருக்குமே ஆகாது, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆகாது. அதனால பேராசை தவிர்த்துங்கிறத நாம வச்சுக்கணும். அப்பதான். ஆனா சும்மா கிடைக்காது. ஆறாம் இடம் வலுக்கிறதால எல்லாத்துலேயும் ஒரு போட்டி, பொறாமை, பிரச்சனைகள், தடைகள், ஒரு பயம், ஒரு அன்னீசினஸ், உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, இப்படிலாம் ஒரு சூழல் இருக்கும். அதோட தான் நீங்கள் காரியம் மாற்றி ஜெயிக்கணும். அப்போ தான் வெற்றி கிடைக்கும். அது போட்டி போட்டு தான் ஜெயிக்கணும். போட்டி போடலன்னா நடக்காது. என்னடா இப்படி பிரச்சனையாக இருக்குன்னு ஆஃப் பண்ணிங்கன்னா வம்பு. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பதினோராம் இடத்ததிபதி உச்சமாகிறது பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் பேராசையாக நினச்சிங்கன்னா பாதகமாக போகும். பெரியவங்க, மூத்தவர்கள்ட்ட, அதிகாரிகள்கிட்ட பிரச்சனை வேண்டாம். அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டு நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் உச்சமாகிறார். ஆனால் ஆறாம் இடத்துல போய் உச்சமாகிறார். அதனால போட்டி, பிரச்சனைகள், பகை வரப்ப பெரியவங்க மூத்தவங்களை மக பகைச்சிக்கிட்டீங்கன்னா வம்பு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே எட்டாம் இடத்ததிபதியா அதிபதியாகவும் வர்றதால முறிவு, பிரிவு, சிக்கல்கள்லாம் வரும். பட்டு எட்டாம் இடத்ததிபதி ஆறில் போய் உச்சமாகிறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்படும். கூடவே ஒன்பது பன்னிரெண்டு கூடையவனும் இருக்கிறதால அந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப, நல்லா மெடிடேட் பண்ணுறப்ப மிராக்கிள்ஸை பார்ப்பீங்க. பன்னிரெண்டில் கேது இருக்கிறதும் அப்படி ஒரு திருப்தி அவர் கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதிரடி வெற்றிகளை கொடுப்பார். கூடவே சனி பகவானும் இருக்கிறார் ஆறாம் இடத்துல. எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் அந்த புத்தாண்டு பலன்கள் இதெல்லாம் சொல்கிறப்ப ninety five percent ninety ninety five percent தான் நான் மார்க் கொடுத்துருப்பேன் துலா லக்னம் துலா ராசிக்கு. இந்த ஆண்டு பொற்காலம் ஆண்ட பொற் பொற்காலம், அப்படி ஒரு சிறப்பான ஆண்டு. இந்த மாதிரி ஆண்டை உங்கள் லைஃப்பில் மீண்டும் பார்ப்பீங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அந்த அளவுக்கு சிறப்பு. இதை அப்படியே பயன்படுத்திக்கணும் நல்லபடியாக. நல்ல மாற்றங்கள், நல்ல துவக்கங்கள், நல்லபடியாக ஒரு தொடர் வெற்றிகள், தொடர் பங்குகள் கிடைக்கிற மாதிரிலாம் அமையும். ஆறாம் இடம் வலுக்கிறதால அதிரடியாக செயல்படணும். போட்டி போட்டுட்டு தான் வேலை பார்க்கணும், உட்காந்துடக்கூடாது. விபரீத ராஜயோகம் ஏற்பட்டே தீரும். பட் கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் இடத்து இருக்கிறப்போ ஒரு காரியம் முடியாது உடனே. கொஞ்சம் விரயமும் ஆகும். கொஞ்சம் நிம்மதி சந்தோஷம் குறையிற மாதிரிலாம் இருக்கும். பயப்படக்கூடாது, போய்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பெரிய அளவுக்கு ஜெயிக்கலாம். உங்களுக்கு மூணு ஆறு கூடைய குரு பகவானும் அஷ்டம குருவாக இருக்கிறது கொஞ்சம் நெகட்டிவ் தான் ஒரு வகையில். பட் உங்களுக்கு அவன் கெட்டவங்கிறதால விபரீத ராஜயோகத்தை உங்கள் முயற்சிகளில் அவன் கொடுப்பான். அதற்கு அடுத்தது ஒன்பதாம் இடம் வந்துருவார். கிட்டத்தட்ட பதினஞ்சு அஞ்சு வரைக்கும் தான் எட்டாம் இடம் இருக்கார். அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் இடம் வர்றது மிகவும் சிறப்பு அந்த குரு பயிற்சி. அண்டு ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இடப்பெயர்ச்சி ஆறு, கேது பதினொன்றுக்கு போயிடுவார். மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்க இந்த ஆண்டு நான் சொல்கிறபடி ரிஷபத்துக்கும் அப்படிதான், துலாத்துக்கும் அப்படிதான். மிக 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 மிகன்னு பல மிக சேர்த்துக்கலாம். அப்படி ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். நினைத்தது நிறைவேறும், தொட்டது தொடங்கும். வேற அளவு வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. பெரிய மனுஷனாவே நீங்கள் மாறுவீங்க. அதாவது பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகளை அண்டி பிழைப்பதுங்கிறது ஒரு கான்செப்ட். ஈக்குவலாக கெத்து காட்டுறதுங்கிறது இன்னும் ஒரு கான்செப்ட். அந்த இது நடக்கும். ஈக்குவலாக கெத்து காட்டுவீங்க. அந்த மாதிரி பவர் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு பரிபூரண திருப்தி அந்த கேதுவும் கொடுப்பார். அண்டு அதிரடி வெற்றியை அந்த ராகுவும் கொடுப்பார். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இதில் இந்த ஆறு எட்டு பரிவர்த்தனை ஆயிருக்கிறதால சும்மா கிடைக்காது. போட்டி, பிரச்சனைகள், மாற்றங்கள், முறிவு, பிரிவுகள் இது எல்லாம் வந்து தான் நீங்கள் பெரிய ஆள் ஆவீங்க. அதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கணும். அதெல்லாம் அப்படியே அக்செப்ட் பண்ணணும். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளணும். அப்படி பண்ணுறப்ப விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் காரியங்களை பயந்துக்கிட்டே தான் செய்வீங்க, குழம்பிக்கிட்டே செய்வீங்க. பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கும். கொஞ்சம் சரி இருக்காது உடம்பு. ஏன்னா லக்னாதிபதி ஆறில் போய் உச்சமாகறப்ப உடம்பு படுத்தும், உடம்பு சரியில்லை, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, வயிறு சரியில்லை, மனசு சரியில்லை, கண்ணை வலிக்குது, எப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையும் வலுக்கும். நீங்கள் அதுக்காக சோர்ந்து உட்காந்துடக்கூடாது. ஏன்னா நீங்கள் சுகவாசி. சுக்கிரன்னாலே அழகு, கவர்ச்சி, சுகம், சுகமாக வாழ பிறந்தவர். அதனால சுகமாக இருப்போம், எதுக்கு பார்த்துக்குவோம் விடு, அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு பண்ணீங்கன்னா இந்த சுகம் சோம்பேறித்தனத்தை உருவாக்கிருச்சுன்னாக்கா பெரிய அளவுக்கு அந்த கிடைக்காது, வெற்றி கிடைக்காது, புகழ் கிடைக்காது, லாபமும் கிடைக்காது. படி போடும். இறங்கி வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஓடுற வரைக்கும் ஓடுவோம் அப்படின்னு இறங்கி செய்கிறப்ப ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்ப்பீங்க. நீங்களே ஒரு கெத்து காட்டுவீங்க. பெரிய மனிதனாக மாறக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு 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 முத்திரை பதிக்கக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக அமையும். இருந்தாலும் சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருப்பது எதிர்பாலினர் வகையெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியாகவும் சுக்கிரன் வர்றதால சூழல் சரியில்லைன்னா எதிர்பாலினர் வகையில் மறைமுகமாக சில காரியங்கள் சிக்கல்கள் பண்ணி மாட்டிக்கிறது, சிக்கலாகிறது, இந்த மாதிரி வாய்ப்பையும் கொடுப்பார். அது கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். பேராசையை தவிர்த்துருங்க. பெரிய அளவுக்கு யோசிக்காதீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு அவர் கொடுக்கறத ஏற்றுக்கோன்னு செய்கிறப்ப அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் பெருசாக எதிர்பார்த்து இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் பெரட்டிடலாம் உருட்டிடலான்னு செய்கிறப்ப தான் சொதப்போம். அதுதான் பாதகமாக மாறும். அகலக்கால் வச்சு பெரிய அளவுக்கு கடனை வாங்கி பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பகை, விரோதம், கடன், நோயில் மாட்டிக்குவீங்க. ஜாக்கிரதை. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ஆறில் போய் உச்சமாகிறது தான். ஆறாம் இடத்ததிபதியும் பரிவர்த்தனை ஆகிறான். குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு. ஒன்றும் ஆகாதுன்னு நினைப்பீங்க, அது டேஞ்சரஸாக இருக்கும். ரொம்ப டேஞ்சர்னு நினைப்பீங்க, ஒன்றும் இல்லைன்பாங்க. அதனால் கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். என்ன ஐந்தாம் இடத்ததிபதி ஆறில் போய் இருக்கிறது, வெற்றிகள் கிடைச்சாலும் மற்றவங்கள்ட்டும் இல்லை நல்லது பார்க்கறத விட கெட்டது பார்க்கக்கூடிய தன்மை வர்றது கொஞ்சம் சுமார் தான். எல்லோற்றையும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதனால் நல்லதை பார்த்து நல்லதை பயன்படுத்திக்கங்க, கெட்டது வேண்டாம். நீங்களும் உங்கள்கிட்ட உள்ள கெட்டதை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. அப்படி கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா யோகாதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், பெரிய அளவுக்கு காரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். சொந்த பந்தங்கள்ட்டையும் இவங்க என்ன கீழே உள்ளவங்க தானே, நம்ம தகுதிக்கு நம்ம லெவலுக்கு இவன்லாம் ஒரு ஆளா நினைக்க வேண்டாம். அந்த கீழே உள்ள ஆளால தான் நல்லது நடக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் வரும். அவங்க சப்போர்ட் தேவைப்படும். சிறு குறும்பு குறும்பும் பல்குத்த உதவும்பாங்க. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு பயன்படும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. புதுவில் நீங்கள் அசுர குருங்கிறதால நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். ஓவராக பிஹேவ் பண்ணிடாதீங்க. கெட்டது பண்ண மாட்டீங்க, பயப்படுவீங்க. ஏன்னா குருங்கிறதால பேச்சு பேச்சோடு நின்றும். பெரிய அளவுக்கு அதிரடியாக போய் கெடுதலை பண்ணி அது செவ்வாய் தான் பண்ணி கெடுத்துரும். சனி பகவான் மறைமுகமாக பண்ணி கெடுக்கும். பட் சுக்கிரன் அப்படி கெடுக்காது. நேரடியாக பேசிவிடும், திட்டிவிடும், ஏதாவது பண்ணிடும், பெருசாக கெடுக்காது. அதனால் நீங்கள் பேசுகிறப்ப முறிவு பிரிவு வராதபடி உங்கள் அப்படி பேசிடக்கூடாது. ஓவராக எடுத்தன் கவுத்தன்னு அது வரும் அசுர குருங்கிறதால. அவன் ஒரு திட்டு திட்டுனா ரெண்டு திட்டு திட்டணும்னு அடிச்சு விடுவீங்க. அது பண்ண வேண்டாம். கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துட்டீங்கன்னா அந்த சின்ன ஆளுங்களும் மற்ற உதவி செய்வாங்க. சொந்த பந்தங்கள் ரொம்ப வீக்காக உள்ளவங்களும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. குழந்தைகள்கிட்டையும் அனுசரி அனுசரணையாக நடந்துக்கணும். அவங்கள்ட்ட உள்ள கெட்டதை பார்க்காம பண்ணுறப்ப அவங்களுக்கும் உங்களால் நல்லது நடக்கும். இல்லாட்டி அவங்களால் உங்களுக்கு பெருமை புகழ் கிடைக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு வைஸ் வர்ஸான மியூச்சுவலாக இதில் தான் பெனிஃபிட் தான் இருக்கும். உங்களுக்கு பிள்ளைங்க நல்லா ஆனாங்க, டெவலப் ஆனாங்க, அவங்கள அவங்க வழியாக புகழ் மரியாதை கிடைச்ச மாதிரி இருக்கும். அவங்களுக்கும் பசங்க உங்களை நினச்சி பார்க்குற மாதிரி அப்படி நடக்கும். இவரால் தான் நல்ல காரியம் செஞ்சார் அப்படி இப்படிங்கிற மாதிரி வரும். அதனால் மெடிடேஷன் கம்பல்சரியாக பண்ணிக்கங்க. அப்போ தான் பெரிய அளவுக்கு தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லைங்கிற மாதிரி வருந்தாமல் அப்படி ஒரு ஞானி போல் பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லாட்டி வேலை செய்கிறதால வேலை வெற்றிகள்லாம் கிடைச்சாலும் உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.